பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அருள்குமாரிடம் கேட்கலாம். அருள்குமார், வணக்கம். கன்னியாகுமரியில் இன்று பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்து விரிவாக தகவல்களை வழங்கலாம்.
பிரதமர் மோடி கன்னியாகுமரி வருகையை ஒட்டி சுற்றுலா படகு சேவை இன்று காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெற்றது. மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். கடலோர காவல்படை ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அவர்கள் தியானம் செய்யும் பகுதி முக்கடற் சங்கமிக்கும் பகுதி என்பதால் இந்திய கப்பல் படை அரபிக்கடல், வங்கக்கடல், இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். மாவட்டம் முழுவதும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து அடுக்கு பாதுகாப்பானது கன்னியாகுமரி பகுதியில் போடப்பட்டிருக்கிறது. அதுபோன்று இங்கு சுற்றுலா வரும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் தீவிர சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் நாம் பார்க்கும்போது விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்று அந்த பகுதியை சார்ந்த படகுகளுக்கு மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதிகளை கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. மேலும் வந்து பார்க்கும்போது பிரதமர் மோடியின் திட்டத்தை பொறுத்த அளவில் இன்று பகவதி அம்மன் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு அவர் வந்து விவேகானந்தர் நினைவு மன்றத்திற்கு சென்று தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டு விதமான தகவல்கள் கூறப்படுகின்றன. தொடர்ந்து பதினைந்து மணி நேரம் தியானத்தில் ஈடுபட இருப்பதாகவும், அதுபோன்று இன்னொரு தகவலை பொறுத்த அளவில் தொடர்ந்து நாற்பத்தைந்து மணி நேரம் அந்த தியானம் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மேலும் பார்க்கும்போது தொடர்ந்து திருவள்ளுவர் சிலைக்கும் அவர் வந்து செல்ல இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சுமதி,
போக்குவரத்திற்கு ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறதா? சுற்றுலா பயணிகள் தவிர்த்து மக்களுக்கு உகந்ததாக ஏதாவது போக்குவரத்தில் மாற்றம் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா?
பொறுத்த அளவில் தற்போது வரை வழக்கம் போல போக்குவரத்து அனுமதிக்கப்படுகிறது. மதியத்திற்கு பிறகு அந்த ரயில் நிலையம், பேருந்து நிலையம் வாகனங்கள் பைபாஸ் பகுதியிலேயே தடுத்து நிறுத்தப்படும் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதை பொறுத்த அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து சர்ச் ரோடு வழியாக சுற்றுலா வரும் வாகனங்கள் சர்ச் ரோடு வழியாக அனுப்பப்படுகிறது. அங்கிருந்து சுற்றுலா பயணிகள் நடந்து வந்து பார்க்க செல்கின்றனர். மதியத்திற்கு பிறகு சுற்றுலா பயணிகள் முக்கடல் சங்கமத்திற்கு செல்ல தடை விதிக்கப்படும் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. சுமதி.
நன்றி அருள்குமார்.